அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரும்பு வலுவானது தான், ஆனால் அதனுடைய சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல தான் மனிதனும் அவனுடைய சொந்த மனோநிலை அவனை அழித்துவிடும். அதாவது பெருமை அவனை அழித்துவிடும். இரும்புக்கு துருவும் மனிதனுக்கு பெருமையும் இருவர்களையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது என்பது முன்னோர்களுடைய வாக்கு. சரி, அந்த பெருமையை நீக்கிறதுக்குண்டான வழிகள் என்ன என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லீமில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபித்தோழர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தெருவில் கடந்து போகிறாங்கன்னு சொன்னால் அங்கே விளையாண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த சிறுவர்களுக்கெல்லாம் சலாம் சொல்லுவார்களாம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து வாங்கி அறிவிக்க அந்த ஹதீஸை கேட்டு அறிவிக்கக்கூடிய தாபிய இமாம் சாபித்துல் புனானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சலாம் சொல்கிறீங்களே என கேட்கக்கூடிய நேரத்தில் அனசர் அலி அல்லாஹு தாலானு அவங்க சொல்லுவாங்களா, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஃஅலுஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிறார்களுக்கு ப சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அனசர் அலி அல்லாஹு தாலானு அவங்க அறிவிப்பாங்க. நம்ம பெரியவர்களுக்கே நம்ம முன்னால் சென்றாலும் கூட அவங்க நமக்கு சலாம் சொல்லட்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அதுதான் பெருமையினுடைய அடையாளம். சிறுவர்களுக்கு சலாம் சொல்வது பணிவினுடைய அடையாளமாக கருதப்படுது.